ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீ பூஸ்துதியோட 16வது ஸ்லோகத்தையும் அந்த ஸ்லோகத்தோட அர்த்தத்தையும் இப்போ சேவிச்சுக்கலாம். பூமி தேவி பகவானை கடாட்சித்தல். ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சார்யவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹ்ருதிஹ. व्योमातिलङ्किनि विभोः प्रलयाम्बुराशौ वेशन्तलेश इव मातुमशक्यमूर्तेः सत्यः समुद्रवसने सरसैरकार्षीः ஆனந்தசாகரம் அபாரமபாங்கபாதைஹ. சமுத்திரவசனே கடலை ஆடையாக கொண்ட பூமி தேவியே, வியோம அதிலங்கினி ஆகாயத்தையும் கடந்து செல்கின்ற, பிரளய அம்புராசௌ பிரளய காலக்கடலில், வேசந்த லேசே இவ சிறு குட்டையில் போல், மாத்தும் அடக்குவதற்கு, அசக்கிய முடியாத, மூர்த்தேகே வடிவத்தை உடைய, விபோஹோ எம்பெருமானுக்கு, சத்யாகா உடனே, சரசைஹி அன்பு நீர் நிறைந்த, அபாங்க பாதைஹி கடைக்கண் பார்வைகளால், அபாரம் எல்லையற்ற, ஆனந்த சாகரம் ஆனந்த கடலை, அகார்ஷீஹி படைத்தாய். பூமி பிராட்டியே, உன்னை சூழ்ந்து நிற்கும் கடல் உனக்கு ஆடையாக உள்ளது. அத்தகைய கடல் பிரளய காலத்தில் மிக பொங்கி எழுந்து வானத்தையும் மீறி செல்கின்றது. அச்சமயத்தில் வராக வடிவு கொண்டு உன்னை எடுத்து வந்தான் உன் நாயக்கனான எம்பெருமான். எங்கும் நிறைந்து நிற்கும் அவனுடைய வராக திருமேனிக்கு முன் பொங்கி எழுந்த கடல் ஒரு சிறு குட்டை போல் ஆயிற்று. அத்துணை சிறியதாக ஆன கடல் அவன் வராக திருமேனியுடன் மூழ்குவதற்கு போதாதது ஆயிற்று. அச்சமயத்தில் உன்னை எடுத்து வந்த மகிழ்ச்சியால் உடனே அன்போடு உன் நாயகனை குளிரக் கடைக்கண்களால் கடாட்சித்து அருளினாய். அதனால் அவனுக்கு ஆனந்தம் கடலாக பொங்கியது. கடல் நீர் போதவில்லை என்பதற்காக எல்லையற்ற ஆனந்த கடலை படைத்து அதில் மூழ்க அவனுக்கு விசாலமான இடம் கொடுத்தாயோ. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தன்யோஸ்மி.